நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் மைக்கேல் கே ராஜா டைரக்ஷனில் Vimal, Karunas மற்றும் பலர் நடிச்சிருக்கிற Pogumidam Vegu Thooramillai திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, Vimal சென்னையில் அமரர் ஊர்தி வண்டி ஓட்டுற ஒரு டிரைவராக இருக்காரு. அவரோட மனைவி பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க. டெலிவரிக்காக அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காரு. உடனடியாக 25,000 பணம் கட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவர்கிட்ட காசு இல்லை. இந்த சமயத்தில் திருநெல்வேலி வரைக்கும் ஒரு பெரியவரோட டெட் பாடியை கொண்டு போகிற ஒரு சவாரி ஒன்று வருது. அதை முடிச்சா நல்ல காசு கிடைக்கும் அப்படிங்கிறதால உடனடியாக அவரோட மனைவியை ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு இவர் அந்த சவாரி கிளம்புறாரு. இறந்து போன அந்த பெரியவருக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒருத்தர் அவரோட ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த பவன். சின்ன வயசுலேருந்தே அவரோட பிறப்பை வச்சு நிறைய கேலி கிண்டலுக்கு உள்ளானதால தன்னோட அப்பாவுக்கு தான் தான் கொல்லி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொருத்தர் அந்த பெரியவரோட முதல் மனைவிக்கு பிறந்த ஆடுகளம் நரேன். கடைசி காலத்துல தன்னோட அப்பா தன் கூட இல்லாட்டியும் கூட, அவர் தன்னால் பார்த்துக்க முடியாட்டியும் கூட முதல் பையனா அவருக்கு தான் கொல்லி போடுறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. திருநெல்வேலிக்கு அந்த பெரியவரோட டெட் பாடி வந்ததும் அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க இந்த 2 குரூப்பும். இதை பத்தி எதுவுமே தெரியாம சென்னையில இருந்து ரொம்ப அப்பாவியா அந்த பணத்தோட கிளம்புறாரு ஹீரோ Vimal. போற வழியில தெருக்கூத்து கலைஞரான Karunas இவரோட வண்டியில லிஃப்ட் கிட்ட ஏறுறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, இவங்க 2 பேரும் ஒழுங்கா ஊருக்கு போய் சேர்ந்தாங்களா, அந்த டெட் பாடியை ப்ராப்பராக கொண்டு போய் சேர்த்தாங்களா, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைகள்லாம் ஆச்சு அப்படிங்கிற சுற்றி நகருது இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் இந்த படத்தோட கதை அண்ட் திரைக்கதை. ஒன்லைனாவே இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட் தான். அதிகபட்சம் 4-5 முக்கியமான கதாபாத்திரங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த கதையில பெரும்பாலும் 2 கதாபாத்திரங்களை வச்சு மட்டுமே நகரக்கூடிய ஒரு ரோட் மூவி மாதிரியான இந்த கதையை முடிஞ்ச அளவுக்கு சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிருக்காங்க. ரொம்பவே வேஃபர் தின்னான இந்த ஸ்டோரி லைனில் அப்பப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக சில இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அது எல்லாமே இந்த திரைக்கதையை இன்னும் ரொம்ப சுவாரஸ்யப்படுத்துது. இன்டர்வல் சமயத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், அங்கே வர்ற ஒரு ட்விஸ்ட் மாதிரி ஒரு விஷயம், செகண்ட் ஹாஃபில் சண்முக அண்ணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து விமலுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொடுக்குற ஒரு ஐடியான்னு அது எல்லாமே ரசிக்க முடியிருந்தது. மிக முக்கியமாக அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு யூகிக்க முடியாத அளவுக்கு சில காட்சி அமைப்புகள் இருந்தது. முதல் பாதியில Vimal, Karunas இவங்க 2 பேருக்கும் இடையிலான சில ஃபன்னியான மூமெண்ட்ஸ், இந்த 2 கேரக்டருக்கும் இடையில அவங்களே அறியாமல் உருவாகிற பாண்டிங்னு இந்த காட்சிகள் எல்லாமே ரசிக்கும்படி இருந்தது. என்னப்பா வண்டியை தள்ள சொல்ற, வாழ்வோல் வர்ற மாதிரி நினைச்சு தூங்கிட்டே தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கேட்கறது, என்ன நீ மட்டும் சிகரெட் பிடிக்கிற, இது என்ன சாமி காட்டுற ஊதுபத்தியா அப்படின்னு கேட்கறது, ஒரு காதல் ஜோடிக்கு உதவி பண்ண சொல்லி கேட்குற சீன்னு நிறைய காட்சிகளை உதாரணமாக சொல்லலாம். உதவி செஞ்சா நாமளும் ஏஞ்சல் ஆகலாம் அப்படின்னு சொல்ற ஒரு வசனம் நல்லா இருந்தது. பின்னால அதே வசனத்தை விஷுவலா காட்டியிருக்கிற ஒரு சீன் ரொம்ப பிரமாதமா இருந்தது. கடைசி அரை மணி நேரம் லேசா போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட இந்த படத்தோட முடிவு என்னவா இருக்க போகுது, இந்த 2 கேரக்டரும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி கடைசி வரைக்கும் இருந்துட்டே இருந்தது. அந்த விஷயம் தான் ஆடியன்ஸை இறுதி வரைக்கும் ஹூக் பண்ணி வச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை பார்க்குறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு 2 படங்கள் ஞாபகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, போன வருஷம் ரிலீஸ் ஆன அயோத்தி. அந்த படம் மாதிரியே ஒரு டெட் பாடி எடுத்துட்டு டிராவல் பண்ணுறது தான் இந்த படத்தோட கதையும். அந்த படம் மாதிரியே இந்த படத்துலையும் ஹியூமனிட்டி பற்றி தான் பேசியிருக்காங்க. ரெண்டாவது படம் அன்பே சிவம். அந்த படம் மாதிரியே இந்த படத்துலையும் 2 கம்ப்ளீட் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் படம் முழுக்க ஒன்றா டிராவல் பண்ணுறாங்க.
அதில் ஒருத்தர் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்காரு, தன்னை பற்றி மட்டுமே, தன்னோட பிரச்சனைகளை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொருத்தர் ரொம்ப செல்ஃப்லெஸ்ஸாக எப்போவுமே கம்பேஷனேட்டாக இருக்காரு. அந்த படம் மாதிரியே இந்த ட்ராவலில் ஒருத்தரால் இன்னொருத்தர் மாறுறாரு. அதே போல் இந்த படத்தோட இறுதிக்குள்ளே அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல பாண்டிங் உருவாகுது. அண்ட் அந்த படம் மாதிரியே, அந்த படத்தில் வரக்கூடிய கமல் மாதிரியே இந்த படத்தில் Karunas கேரக்டர் ஒரு தெருக்கூத்து கலைஞராக இருக்காரு. இந்த ரெண்டு படங்கள் இருக்கு இல்லையா, அயோத்தி, அன்பே சிவம், இந்த படங்கள் மாதிரியே இந்த Pogumidam Vegu Thooramillai படம் ஒரு நல்ல படம் தான். அந்த படங்கள் இல்ல அளவுக்கு இல்லாட்டியும் கூட கண்டிப்பாக இதுவும் ஒரு நல்ல படம் தான். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் Karunas அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் தான். நளினமூர்த்தி அப்படிங்கிற அவரோட கேரக்டர் எழுதப்பட்டிருக்கிற விதம், அவரோட நடிப்பு, இது ரெண்டும் தான் இந்த படத்தோட உயிர் மாதிரி இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே இலகிய மனம் படைத்த ஒருத்தரா, ரொம்ப அப்பாவியான ஒருத்தரா சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோ விமலா இருந்தாலும் கூட இந்த படத்தோட கதை முழுக்க முழுக்க Karunas அவர்களை சுற்றி தான் நடக்குது. ஆக்சுவலாக அவரோட கேரக்டர் தான் இந்த படத்தோட ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் Karunas அவரோட கெரியரில் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், அவரோட கெரியர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். ஏதாச்சும் எடக்கு மடக்க பண்ணி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா பம்முறது, Vimal கிட்ட ஒவ்வொரு விஷயமா பயந்து பயந்து கேட்கறது, அப்பப்போ கோவிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்றதுன்னு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. குறிப்பாக கிளைமேக்ஸ்க்கு கொஞ்ச நேரம் முன்னால தன்னோட அம்மாவை பற்றி உருகி பேசக்கூடிய அந்த ஒரு சீன்ல அருமையாக நடிச்சிருந்தாரு. குமார் அப்படிங்கிற கேரக்டர்ல Vimal ஓரளவுக்கு கன்வின்சிங்காக பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் சென்னை ஸ்லாங்கில் பேசியிருக்கிற விதமும் சரி, கிளைமேக்ஸில் எமோஷனலாக அவர் பண்ணக்கூடிய சில விஷயங்களும் சரி, இன்னுமே பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. குறிப்பாக அவரோட சென்னை ஸ்லாங் ரொம்பவே உறுத்தலாக இருந்தது. மற்றபடி விமலோட மேனேஜராக வரக்கூடிய சார்லஸ் வினோத், அந்த பெரியவரோட மூத்த பையனாக நடிச்சிருக்கிற ஆடுகளம் நரேன், இன்னொரு பையனாக வரக்கூடிய பவன், அவரோட பொண்ணா நடிச்சிருக்கிற தீபா சங்கர், மற்ற கதாபாத்திரங்களை வரக்கூடிய கல்கி ராஜா, வேலராமமூர்த்தி, அருள்தாஸ்னு எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்படுற கேரக்டர் நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. பெருசாக எந்த குறைகளும் சொல்கிற மாதிரி இல்லை. ரெண்டே ரெண்டு சீனில் வந்து சிரிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் திடீர்னு காணாமல் போயிடுறாரு பிரபல ரிவ்யூவர் வாதக்கொடாங்கி வடிவேலு. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, என்ஆர் ரகுநந்தன் அவர்களோட இசை அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. இப்படி ஒரு கதையில பாடல்களும் பின்னணி இசையும் இன்னும் பெட்டராக இருந்திருந்தா அதுவே இந்த கதையை, இந்த படத்தை இன்னும் பல மடங்கு வலுப்படுத்தி இருக்கும். ஆரம்பத்தில் வரக்கூடிய Vimal அவரோட மனைவி சம்பந்தப்பட்ட காதல் காட்சிகள், அவரோட ஒய்ஃபா நடிச்சிருக்கவங்களோட ஆக்டிங், இது எல்லாமே ரொம்ப ட்ராமாட்டிக்காக செயற்கையாக இருந்தது. அதே போல் விமலோட ஒய்ஃப் அட்டன் பண்ணுற டாக்டர் உட்பட பல துணை நடிகர்களோட நடிப்பு வந்து ரொம்ப அமச்சூராக இருந்தது. இந்த படத்தில் இன்டர்வலுக்கு முன்னால கல்குவாரையில் ஒரு ஃபைட் ஒன்று வரும். அந்த ஃபைட் சீனை ரொம்ப ரியலிஸ்டிக்காக எடுக்கணும்னு நினச்சி ட்ரை பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஆனால் அது அதுக்கு ஆப்போசிட்டாக தான் போய் முடிஞ்சிருச்சு. ரொம்ப செயற்கையாக கொஞ்சம் கூட ரியலிசமே இல்லாமல் இருந்தது. அதே போல் இந்த படத்தில் நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைவேலே நடக்கிற கதை அப்படிங்கிறதால எல்லா சீன்ஸையும் ஹைவேல எடுக்க முடியாது அப்படிங்கிறதால சில சின்ன சின்ன ரோட்ல எடுத்து அதை ஹைவேன்னு சொல்லி காட்டுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அக்வர்டாக இருந்தது. அதே போல் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டியன் கல்லறையில் ஒரு சீன் ஒன்று வரும். அதுவும் ரொம்ப அபத்தமான ஒரு சீனாக இருந்தது. இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தப்போ இந்த படத்தோட முடிவு என்னவா இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஆனால் இந்த படம் முடிகிறதுக்கு ஒரு 40 நிமிஷம் முன்னால ஒருவேளை இந்த படத்தோட முடிவு இதுவாக இருக்குமோ அப்படின்னு ஒரு விஷயம் தோணுச்சு. ஆனால் இருந்தாலும் இல்லை இல்லை இந்த படத்தை இப்படி முடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தை அப்படிதான் முடிச்சாங்க.
இருந்தாலுமே இந்த படத்தோட கிளைமேக்ஸில் இருக்கக்கூடிய எமோஷன் கனெக்ட் ஆச்சு. அதுக்கு காரணம் அந்த கேரக்டர் எழுதப்பட்டிருக்கிற விதம். ஆனால் அது லாஜிக்காகவும் செட் ஆகலை, முழுசாக கன்வின்சிங்காகவும் இல்லை. ஒரு படத்தில் எமோஷன் கனெக்ட் ஆயிருச்சுன்னா அதில் லாஜிக் பற்றியெல்லாம் ஆடியன்ஸ் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க, லாஜிக் அப்படிங்கிற விஷயத்தை பெருசாக மக்கள் கண்டுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எடுத்துக்க வேண்டியதாக இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த Pogumidam Vegu Thooramillai திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பெருசாக எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லாமல் போன என்ன முழுசாக சாட்டிஸ்ஃபை பண்ண ஒரு படமாக இருந்தது இந்த படம். சில குறைகளை தாண்டி இந்த படம் நல்லா எங்கேஜிங்காகவே போச்சு. போன வாரம் கொட்டுக்காளி வாழைப்படங்களுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு சுத்தமாக விசிபிலிட்டியே இல்லை. இந்த படம் ரிலீஸ் ஆனதே யாருக்குமே தெரில. ரிவ்யூவர்ஸில் கூட 2-3 பேர் தவிர வேறு யாருமே இந்த படத்துக்கு விமர்சனமே போடல. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. நானே இந்த படத்தை ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன். ஒரு 4-5 நாள் கழித்து ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன். அடுத்த வாரம் கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுனால, ஒரு பெரிய படம் வர்றதால இந்த வாரம் தமிழ் சினிமாவில் பெருசாக எந்த ஒரு ரிலீஸுமே இல்லை. அதனால் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பாருங்கள். நிச்சயம் இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்கள் காசுக்கு ஒர்த்தான ஒரு படமாக இருக்கும்னு நம்புறேன். நிச்சயமாக ஒரு தடவை பார்க்கலாம். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த Pogumidam Vegu Thooramillai படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாத அழகான அழுத்தமான ஒரு திரைப்படம். மாரி செல்வராஜ் அவர்களோட கெரியரில் பரியேறும் பெருமாள் எப்படிப்பட்ட ஒரு படமாக இருந்ததோ அதே அளவுக்கு ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு படமாக இருந்தது. இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு இது வரைக்கும் தமிழில் ரிலீஸ் ஆன படங்களில் இது மிகச்சிறந்த படம் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.